கடமையும் நேர்மையும் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இந்த மே மாத சிறப்பு பலன்னே சொல்லணும். ஏன்னா ரெண்டு பயிற்சி நடக்குது, ragu kethu peyarchi மற்றும் gurupeyarchi இந்த மாதம் நடக்குது. அப்போ கேது பகவான் உங்கள் ராசியிலிருந்து விலகிறார். எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் தெரியுங்களா? ரைட். அடுத்து குரு பத்துக்கு வரார். அப்போ இது ஒரு எந்த மாதிரி முக்கியமான நிகழ்வு கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். பொதுவாக முதல்ல வேலை வேலை பார்க்குற இடத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள், கடன் நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்னென்ன, குழந்தைகளுக்கு சம வேண்டிய சம சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னு தெளிவாக பிரித்து பிரித்து பேசிடுவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். உங்களுக்கு புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக கன்னி ராசினாலே அறிவாளி ராசி. கன்னி ராசியில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களில் நுண்ணறிவு இருக்கும். ப்ளஸ் எது மைனஸ் எதுன்னு ஈஸியாக எடை போடக்கூடியவங்க இந்த கன்னி ராசி. இந்த ராசிக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, எப்படிப்பட்ட சொல்லணும், பெரிய அதிகாரிகள் தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க நேரடியாக தொடர்பாக இருக்கும். இந்த நாட்டாம டு பங்காளி, பங்காளி டு நாட்டாமா அப்படிங்கிற மாதிரி டைரக்ட் தொடர்பு இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த கணக்கு வழக்குகள், இந்த பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுகிறது, புள்ளி விவரங்கள், இதில் உங்களுக்கு கை தேர்ந்த விஷயங்கள். அப்போ இயற்கையாகவே இது வளர்ச்சியாக இருக்கக்கூடியது. என்ன ஒரு சில நேரத்தில் ஒரு சில சின்ன சின்ன ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருப்பாங்க. ரொம்ப கணக்கு பார்க்குறாரு, விட்டு கொடுக்க மாட்டேறாரு. ஒரு சிலருக்கு புரியாமல் யூகம்பாங்க, அவங்களுக்கு புரியலை. ஆனால் நீங்கள் நேர்மையாக இருக்கீங்கிறது உங்களுக்கு தெரியும், உங்களோட நெருங்கிய பழகிறவங்களுக்கு தெரியும். இது மாதிரி இந்த சிறப்பு வாய்ந்த ராசி இந்த ராசிங்க. இந்த ராசிக்கு ஒன்று தான், பதினொன்றாம் அதிபதி இயற்கையாகவே உங்கள் ராசியில் வருது, கன்னி ராசிக்கு. அப்போ லாப நோக்கம் இயற்கையாகவே உண்டு. இந்த மே மாதத்தில் நடக்க போகிற விஷயத்தை பார்ப்போம். கேது பகவான் விலகுது. ஃபஸ்ட்டு சந்தோஷம், நன்றி சொல்லி அப்பா அப்படின்றங்க. கேது விலகிறதே மன நெருக்கடி விலகுது, தொந்தரவுகள் விலகிறது, போட்டி பொறாமையில் இருக்கிறவங்க விலக போகிறாங்க, அதில் ஜெயிக்க போகிறீங்க. தெரியாத இனம் புரியாத ஒரு குழப்பம் தெளிவுக்கு வரப்போகிறது. மனநிலைமை தெளிவாக போகிறது. ரொம்ப நாளாக ஒரு பக்கம் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க, சூழ்நிலை கைதி மாதிரி மாட்டிக்கிட்டாங்க. சொன்னார் ஒருத்தர் வார்த்தை, சூழ்நிலை கைதி மாதிரி ஆயிட்டேன் அப்படின்னார். ஒரே பக்கம் மாட்டிக்கிட்டு வேறையும் பார்க்கணும், அதுலேருந்து வெளியே வந்தாலே திருப்தியாக இருக்குனார். அப்போ ரொம்ப நாளாக ஒரு உங்களுக்கு இனம் புரியாத ஒரு சிக்கலில் இருந்து அப்படியே அப்படியே பரிதி முன் பழிமால வேலையை ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆக போகிறீங்க.
ரைட். இப்போ ஒவ்வொரு டாப்பிக்காக பேசுவோம். அது ஏன்னா உங்களுக்கு கிளாரிட்டி கிடைச்சிடும் பொது பலனாக சொல்கிறத விட. சொத்து சுகம் எப்படி இருக்குது? பணம் பணம் சம பணம் பண வருவாய் உண்டு, பணம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு, குடும்ப சூழ்நிலையில் வலுவாக இருக்கும். குடும்பத்தில் கையில் நீங்கள் வச்சு கூட உங்கள் கண ஆணாக இருந்தால் மனைவியிடம், பெண்ணாக இருந்தால் கணவரிடம் கொடுக்கல் வாங்கல் பண்ணிக்கிட்டால் பெட்டராக இருக்கும். டெம்பரவரி பார்ட்னர்ஷிப் உண்டு. எதிர்பார்த்த பணங்கள் வருகிற காலகட்டம், சீக்கிரம் வாங்கிக்கோங்க. சுக்கிரன் அந்த ராசியிலேருந்து விலகிறதுக்குள்ளே பணத்தை பிடிச்சிக்கிட்டா பெட்டர் இந்த கன்னி ராசிக்காரங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம். ரைட். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. அடுத்து சார் வேலை எப்படி இருக்கும்? வேலையில் ப்ரொமோஷன், வேலையில் உயர்வு உண்டு. வேலை பற்றி பயப்பட தேவையில்லை. இதில் ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு அஞ்சாம் அதிபதியாக வேலை செய்ய, ஆறுக்கு அஞ்சாக வேலை செய்யுது, வக்கரம் பெற்றவங்க அந்த மாதிரிலாம். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, சார் வேலை போயிருமோ, அது இவங்களாக தான் கேட்குறாங்க, வேலை போயிருமோ, சின்ன ஒரு கேப் ஆயிருமோ, ஒரு மாதம் கேப் ஆயிருமா, சார் நான் வெளிநாட்டில் இருக்கேன், எல் ஒன் வீசாவில் இருக்கேன், எனக்கு இது பக்கம் இதாயிருமா, ஹெச்ஒன்பி கிடைக்குமா கிடைக்காதா, வேலை போயிருமா, இது மாதிரி ஒரு சிலர். பொதுவாக அந்த மாதிரி இருக்கிறவங்க ஜாதகம் பார்த்துக்கிற பெட்டருங்க. கோச்சாரத்தில் நல்லாயிருக்கு, பட் தனிப்பட்ட முறையில் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறது. இந்த இந்த ரெண்டு பேர்த்துக்கு இந்த ராசி மட்டும் ரெண்டு பக்கம் வேலை செய்யுது. மதில் மேல் போன மாதிரி இருந்து இந்த பக்கம் ஃபுல்லும் ஹாப்பியாக இருக்குது, இந்த பக்கம் ஃபுல்லும் பிரச்சனையாக இருக்குது. அப்போ ஜாதகம் ஜாதகம் ரீதியாக பார்த்து என்ன பிரச்சனைகள் சின்ன ஒரு விஷயமாக சால்வ் பண்ணக்கூடிய விஷயமும் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது திருமணத்துக்கு முன்னாடி நான் முக்கியமாக பேச போகிறது வேலை. உங்கள் பத்தாம் அதிபதியே வேறு. பொதுவாக வேலை வேலை சம்மந்தப்பட்ட சிந்தனை உண்டு, அது லாபம் உண்டு. அங்கே குரு வரார், அப்போ பெரும் பணம் வேலையில் வருது. ரொம்ப நாளாக வேலை செஞ்சுட்டே இருந்தோம், பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா இல்லையா, பிஸ்னஸில் வளர்ச்சி வெற்றி. கூட்டு சம்மந்தப்பட்டது உண்டு. ஒரு சிலதெல்லாம் வீடு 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 சம்மந்தப்பட்ட, அதாவது கடை வீடு மாதிரி ஒன்றா வைக்கக்கூடிய அம்சம் உண்டு. பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் உண்டு. கடன் அடைக்கிற காலகட்டம் வந்தாச்சு. எப்போ தான் கடன் அடையும். பத்தில் வர குரு ரெண்டு நாலு ஆறு. இப்போ இன்னொரு மைண்டில் வந்துடும். பணம் கொஞ்சம் கையில் வந்த உடனே டக்குன்னு லக்ஸு காசு இருந்தால் கர்ணனாக மாறிடுவீங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனிக்கணும். கன்னி ராசிக்காரன் காசு இருந்தால் கர்ணன், டக்குன்னு எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறது இவங்களுக்கு கொடுக்குறது பண்ணுறது. ஃபஸ்ட்டு வர பணத்தை தொழிலில் முதலீடு பண்ணி, இல்லை வர பணத்தை வீட்டுக்கு அத்தியாவசிய தேவை எடுத்து வச்சுட்டு செலவு பண்ணுங்க. இப்போ காசு வரும், வந்தோடனே அதை பண்ணாமல் எடுத்தோடனே டக்கு டக்குன்னு கொடுத்துட்டு கடைசியில் ஒன்றும் இருக்காது. அப்போ சும்மா வந்தது போனதுன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அப்போ பணத்தை கெட்டியாக பிடிச்சிக்கங்க, ரொம்ப இதாக இருக்கும். கூட்டு சம்மந்தப்பட்டது கொஞ்சம் விசாரிக்கணும். பொதுவாகவே இந்த ரா கண் ராசிக்கு கூட்டு கிடையாது, லக்ன ரீதியாக பார்த்து தான் கூட்டு பார்க்கணும். ரைட்டு. கூட்டுங்கிறது மேக்ஸிமம் தவிர்த்துக்கங்க. கூட்டம் டெம்பரவரி கூட்டாக பார்த்துக்கங்க. உங்கள் பன்னெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துலேருந்து கொஞ்சம் வலுவாக இருந்தார். அப்போ ஒன்பதுக்கு ராசிக்கு ஒன்பதுக்கு வரார். ஒன்பது பன்னிரெண்டு தொடர்பு.
இடமாற்றம், வெளியூர் செல்லுதல், பயணங்கள் உண்டு, வம்பு வழக்கிலிருந்து மீண்டு வருதல் நடக்கும். எட்டாம் இடம் தான் பிரச்சனைக்கு உண்டான இடம். எட்டுக்குரியவர் பார்த்திங்கன்னா பதினொன்றில் இருக்கார். பதினொன்று மட்டும். ஆனால் என்ன வழக்கு வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. ஆனால் சாதகமான பாயிண்ட்டு கிடைக்காம இருக்கும். எதிர்பார்த்த திடீர் யோகங்கள் உண்டு. ஆனால் கொஞ்சம் முயற்சி தேவை. ஏன்னா செவ்வாய் எங்களுக்கு வலிமை இல்லை, அது ஒன்று தான். இல்லைன்னா வலுவாக இருந்தால் நாங்கள் டக்கு டக்குன்னு பண்ணுங்கன்றோம், அதை கிடச்சிரும். அப்போ நீங்கள் ஒரு முழு முயற்சி தேவை. சிறு முயற்சிக்கு பின் வளர்ச்சி உண்டு, வெற்றியும் உண்டு. சரி, பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க சீ பொதுவாகவே இந்த ராசிக்கு செக்லீஃபு, சீட்டு, மொபைல் ஃபோனு, பர்சனல் டீட்டெயிலாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இது உங்களுக்கு உண்டான அம்சம் உண்டு. சரி, திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமணம் தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா இந்த மாதம் மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா chithirai வைகாசியில் வந்துடுதா. திருமணத்தில் பார்த்திங்கன்னா எதெல்லாம் வேண்டாம் அதுக்கும் அதெல்லாம் வந்து நிற்கும். திருப்பி சொந்த பந்தத்தில் பார்த்திங்கன்னா உறவுகள் வந்து கேட்க ஆரம்பிப்பாங்க. சொந்த பந்தத்தில் உறவுகள் திருமணம், லவ் மேரேஜ் சம்மந்தப்பட்ட ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு பார்த்து பார்த்து ஃப்ரெண்டாக போகலான்னு திடீர்னு லவ் சொல்லிட்டாங்க, என்ன பண்ணுறது? ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும், திடீர்னு வரானா கேட்டுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்தோம். திருமணத்தில் புது புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு அப்ரோச் இருக்கும். இதை நோன்னு சொல்ல முடியும், எஸ்ன்னு சொல்ல முடியாத மாதிரி நிற்கும். ஒருத்தங்க இப்போ சொன்ன பலன் சொன்ன உடனே அவங்க சொன்னது ஃபேமிலி ஃப்ரெண்டு, அவங்க நாங்களும் வெவ்வேறு கம்யூனிட்டி, திடீர்னு கேட்டாங்க, எதுவும் பதில் சொல்ல முடியல, பட் யோசிச்சுட்ருக்கோம், நீங்கள் பார்த்து சொல்லுங்கன்னு என்கிட்ட வந்துட்டாங்க. அப்போ அந்த பலன் என்னவோ அதை பார்த்துட்டு டிசிஷன் சொன்னது. அந்த மாதிரி ஒரு டிசிஷன், ஒரு சஸ்பென்ஸ் நடக்கும் திருமணத்தில். பட் திருமணம் நடந்ததுக்கப்புறம் நல்லாயிருக்கும். திருமணத்துக்கும் நடக்க போகிற சம்பவத்துக்கும் இல்லை, திருமணம் அந்த ஃபிக்ஸ் ஆகிட்டாலும் திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்ட வளர்ச்சியாக இருக்கும். குறிப்பாக ஏழில் சனி இருந்து இது கண்டகச்சனி. வண்டி வாகனத்தில் பொதுவாகவே நீங்களே ஓட்டுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்காங்க. வீடு ஆல்ட்ரேஷன் சம்மந்த வீடு ஆல்ட்ரேஷன் இது உண்டு. வீட்டில் கழிவு நீர் செல்லும் வகை, அதான் டாய்லெட்டு சம்மந்தப்பட்டது, தண்ணி போகிறது, ப்ளம்பிங் ஒர்க்கு இது வந்துடும். பைப்பு ப்ளம்பிங் ஒர்க்கு, சிங்க் அடைச்சிக்கிச்சு, இது மாதம் ஃபுல்லும் கழிவு நீர் சம்மந்தப்பட்ட தொட்டி, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடும். போன வருஷம் போன மாதம் மோட்டார் பிரச்சனை அப்படிங்கிற தண்ணி சம்மந்தப்பட்டு கொஞ்சம் பார்த்துக்கங்க. இப்போ தான் பார்த்திங்கன்னா ஹெல்த் வைஸ் பார்க்கணும். யார் இந்த கன்னிராசிக்காரன் ஹெல்த் வைஸ் பார்க்கணுன்னா ஒரே டயர்டாக இருக்குது, சோம்பலாக இருக்குது, என்னென்னு கேட்டால் சொல்லவும் தெரியாது, மாதிரி இருக்குது, சோம்பலாக இருக்குது, என்னென்னு புரியலை. இது ஒரு சிலர். மருத்துவமனைக்கு போகணுமான்னு கேட்டாலும் தெரியல இல்லைம்பாங்க. சரி, பொதுவாக அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகிற நேரம், தூக்கம் குறையுது, நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க. ஆல்ரெடி ஹார்ட்டு லங்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு டைம் செக்கப் பண்ணிக்க வேண்டிய கால சூழ்நிலை. உங்களுக்கு என்ன இருக்குது என்ன பிரச்சனைன்னு சொல்ல தெரியாத மாதிரி தடுமாறக்கூடிய காலகட்டம். அதனால் உங்கள் உங்கள் இதை மானிட்டர் பண்ணுறதுக்கு ஃபேமிலியில் ஒரு டைம் சொல்லிடுங்க. தலைவலி, ஒத்த தலைவலி இது மாதிரி எதாவது டக்குன்னு சொல்லுங்கள். ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கவனம். ஆனால் என்னென்னு உங்களுக்கு புரிய லேட் ஆகும்.
ரைட், ஒரு சில பரிகாரம் கண்டிப்பாக செஞ்சாகணும். உங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறப்ப திருச்செந்தூர் முருகன் உண்டு, வயலில் வயலூர் முருகன், திருச்செந்தூர் முருகன், வயலூர் முருகன், ஆக மொத்தம் ஒரு முருகர் சம்மந்தப்பட்ட கோயில் குளத்துக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு இந்த மாதத்தில் இன்னும் வளர்ச்சியாக இருக்கும். ஏழில் சனி சந் சனி இருக்குது. ஏழில் சனி இருக்கும்போது சனிக்கு உண்டான பரிகாரங்கள், ஆஞ்சநேயர் வழிபாடு, இல்லை பெருமாள் கோயிலுக்கு அடிக்கடி சென்று வருவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தே ஆகணும். இதெல்லாம் இதெல்லாம் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன மைனஸ்லாம் ப்ளஸ்ஸாக மாறிடும். ரைட், மாணவர்களுக்கு மாணவர்கள் அருமையான காலகட்டம். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பு கண்கூட முன்னேறக்கூடிய தெ தெரிகிறது. பொதுவாக உங்கள் லக்ன ரீதியாக தசாபத்தி ரீதியாக ஒரு டைம் பார்த்துக்கங்க. நான் கேதெல்லாம் விலகுது, முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டியது இருக்கும். ஒரு டைம் ஒப்பீனியன் பார்த்துக்கிறது நல்லது. சரி, அப்படியே தான் ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி கீழே இருக்க எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சரி, அப்போ இன்னும் ஒரு பரிகாரத்தை மட்டும் சொல்லிவிட்டு ஹெல்த் வைஸ் இன்னொரு பாயிண்ட்டை ஆட் பண்ணிட்டு நான் ஸ்டாப் பண்ணுறேன். ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ தான் இந்த வயிறு ஏழில் பார்த்திங்கன்னா சுக்கிரன் சனி வந்தாலே கிட்னி ஸ்டோன்னு சொல்லிடுவோம், இல்லை வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு. இது பொதுவாக தற்காலிகமாக லாங் டேர்மாக கொஞ்சம் விசாரிச்சுக்கோங்க, அவசரப்பட்டு முடிவெடுக்கணும். நிறைய பேர்த்துக்கு இந்த சியாட்டிக் நர்வ் காலில் இழுக்குதுங்க நம்ம சொன்னது பல பேர். பொதுவாகவே எண்ணெய் வைத்தியம் தான் இப்போ அதிகமாக எடுக்கணும். சனி சந்திரனுக்கு சம்மந்தப்பட்டால் எண்ணெய் வைத்தியத்திலே க்யூராக வாய்ப்பு உண்டு. உடனே சர்ஜரிக்குன்னு டக்குன்னு போகக்கூடாது. இந்த காலத்தில் எடுத்தோன்னே சர்ஜரிக்கு போகிறீங்க, அதெல்லாம் கிடையாது. ஆக மொத்தம் உங்களுக்கு ப்ளஸ்னால் சொத்து ரீதியாக நல்லாயிருக்கு, பணம் கடன் அடைக்கக்கூடியது, வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட், திருமண நிலை யோகமாக இருக்கிறது, தொழில்துறையில் வளர்ச்சி உண்டு, தாய் தந்தையரின் அனுகிரகங்கள் உண்டு, விபரீத ராஜயோகமாக செயல்படுகிற காலகட்டம் உண்டு, ஹெல்த் வைஸ் பார்த்துக்க வேண்டியது உண்டு. ரைட்டுங்களா? செக்லிஃப்ட் சம்மந்தப்பட்டு கொடுக்க வேண்டாம். இது வரும் ஒரு சில முக்கியமான விஷயங்கள் நிறைய பேசியிருக்கோம். ரைட், யாருக்கா ஜாதகம் வாங்கினா தொடர்பு கொள்ளுங்கள். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முக்கிய எண்ணாக நீங்கள் பயன்படுத்த வேண்டியது ஒன்றாம் நம்பர். இப்போ அதை விட முக்கியமாக மூன்றாம் நம்பர் பயன்படுத்திக்காங்க. ஆறாம் நம்பர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக இந்த வளர்ச்சியான எண்ணை பயன்படுத்தி வெற்றி வாகை சூடுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.